பேர்ல இங்க செய்யறாங்க பாருங்களேன். அதே மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அன்னைக்கு வந்து காபத்துல்லாவில வந்து கடிவாளத்தை போட்டு மிருகமாக்கிறது தன்னைய. நான் பெரிய பாவம் செஞ்சுட்டேன், என்னை கடிவாளத்தை போட்டு ரசூலுல்லாஹ் தவாஃப் செய்ய போயிருக்கும்போது இந்த காட்சியை பாக்குறாங்க. அது வரைக்கும் மாறல பாருங்களேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றிலாம் பெற்று ஹஜ்ஜுக்கு போயிருக்கும்போது பாக்குறாங்க. வாங்கி ஒரு அரை அரைஞ்சு கையை பிடிச்சி இழுத்து விட்டு சும்மா சுத்து போய் இது நான் உடனே இந்த மிருகம் மாதிரி இழுத்துட்டு போறான் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்கன்னு சொல்லி சஹீஹுல் புகாரியில 1515வது Hadhees ல பாக்குறோம். இப்படி எவனா செய்வான் அன்னைக்கு வரைக்கும்? கடவுளை நீ தவாப் செய்ய போறான்டா, தவாப் நீ தான் செஞ்சுட்டு வர வேண்டியதுதான். என்னை கட்டிக்கிட்டு இழுத்துக்கிட்டு போங்க, என்னைய விலங்கு போட்டு இழுத்துக்கிட்டு போங்க, அந்த நிலையில தான் நான் கடவுளை வணங்குவேன்னு சொல்வது இருக்குது. இது அந்த மக்களுக்கு எந்த அளவுக்கு கூறுகட்டு போயிருந்தாங்க என்பதை நம்ம விளங்கிக்கிறோம். ஒரு விவரமும் இல்லை, எந்த ஒரு அறிவும் இல்லைங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சான்றாக இருக்கிறது. அது மாதிரி இன்னொரு சம்பவம் இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மூணு காரியங்கள் இருக்குது, இதெல்லாம் அறியாமை காலத்தில் இருந்தது, அவற்றை வந்து நான் ஒழித்து கட்டியிருக்கிறேன். ஆனாலும் ஒழித்த பிறகு இந்த சமுதாயத்தில் இன்னும் மிச்சமா இருக்குது, இன்னமும் அந்த தன்மைகள் வந்து இந்த சமுதாயத்தில் காணப்படுதுன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறாங்க. அது என்ன தெரியுமா? அத்தானு ஃபில் அன்சாப் ஒன் நியாஹத்து அல் இஸ்திஸ்காவு பில் அன்வா. அதாவது ஒருத்தனுடைய பாரம்பரியத்தை சொல்லி குறை சொல்றது. நான் சொன்ன இந்த அபூதர் சம்பவம், அம்மாவை சொல்லி திட்டுறது. ஒரு மனிதனை வந்து சொல்வதாக இருந்தா அவன் அப்பன் பாட்டன் முப்பாட்டன் வரைக்கும் இழுத்துறது. அவன் பாரம்பரியத்தில் இவனா ஒருத்தங்க கெட்டவன் இருந்திருப்பான்ல, இவன் நல்லா தெரிஞ்சு நல்லவனா 5 வேளை தொழுதுகிட்டு இருப்பான். உனக்கு தெரியாதோ, உங்க தாத்தா தானே கள்ள நோட்டு அடிச்சாரு, எங்களுக்கு தெரியாது நினைச்சுட்டீங்களோ அப்படிங்கிறது. இது வந்து மார்க்கத்தில் சொல்லக்கூடாது. Islam த்துல வந்து Islam சொன்ன ஒரு நம்பிக்கை நமக்கு என்னன்னு கேட்டா, ஒருவனுடைய சுமையை இன்னொருத்தன் சுமக்க மாட்டாங்கிறது தான். என் பாட்டனார் என்ன செஞ்சாலும் அதுல எனக்கு பங்கே கிடையாது, உங்க தகப்பனார் என்ன செஞ்சாலும் அதுல உங்களுக்கு பங்கே கிடையாது. இது சாதாரண ஒரு அறிவுள்ளவனுக்கு விளங்கக்கூடிய தத்துவம். ஆனா இது என்ன செய்யறாங்க அரபியர்கள், என்ன பண்ணுவாங்கன்னா அவனுடைய ஒரு 8-10 தலைமுறைக்கு வரைக்கும் தேடி பார்ப்பாங்க, என்ன மாதிரி கிடைக்குதான்னு. இவனை குறை சொல்றதுக்காக வேண்டி, ஒருத்தனை பிடிக்காதவனை குறை சொல்றதுக்காக வேண்டி அவன்கிட்ட ஒண்ணும் இல்லாட்டி அவன் அப்பன் இருக்கான்னு பாக்குறது, அவன் அப்பனை பத்தி ஒரு மோசமான ரெக்கார்டு இல்லாட்டி பாட்டனுக்கு போறது, என்னமாவது இழுத்துட்டு வந்து அதை சொல்லி அவனை வந்து என்ன செய்யறது, உனக்கு தெரியாதான்றது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு பழக்கம் வந்து அறியாமை காலத்திலிருந்து நான் போட்டு மிதிச்சு விட்டேன், ஆனா அது இன்னமும் மிச்சமா இருக்குதுங்கிறாங்க. என்னுடைய உம்மத்துல வந்து அது என்ன செய்யும், நீடிச்சுக்கிட்டே இருக்குங்கிறாங்க. இன்னைக்கு நம்ம இருக்குல்ல, நம்ம ஒருத்தனை சொல்லும் போது அவன் அப்பன் பாட்டன் தாத்தா வரைக்கும் போய் சொல்லாம அங்க நடந்த அந்த சம்பவம், இந்த குடும்பத்துக்கு பட்ட பேர் வைக்கிறீல்ல, எவனோ ஒருத்தன் அப்படி இருந்திருப்பான், அந்த பேரை இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கு சொல்றது. அந்த சட்டி மஸ்தான் வீடு, அப்படி இப்படி பட்டப்பட்டி வீடுன்னு பேர்களை சொல்லி சட்டி மஸ்தான் ஒருத்தர் இருந்திருப்பாரு, அதுக்கு இவனுக்கு என்ன இருக்குங்கிற அதை சொல்லி தான் இவனை அடையாளமே ஆக்குறது. இந்த மாதிரி கெட்ட பட்ட பெயர்களை வச்சு ஒவ்வொரு குடும்பத்துக்கு பேர் வைக்கிறீங்கல்ல, இதுதான் பாரம்பரியத்துல நீங்க குறை சொல்றதானே இது. ஒருவனுடைய பட்ட பேர் கூட நல்ல வார்த்தைகளை கூட நம்ம பட்ட பேர் வைக்க மாட்டோமே, ரொம்ப ரேரா தான் இருக்கும். அவர் பட்டதாரி வீடு, டாக்டர் வீடு, இப்படி இந்த மாதிரி வீடுகள் போய் பாருங்க, கிராமங்கள் இருக்காது. எல்லாம் எப்படி பேரா இருக்கு, கேட்க அசிங்கமான ஒரு செயலை கொண்ட பேரா தான் செய்யும் அந்த பட்ட பேர்கள்லாம் பெரும்பாலும் இருக்கும். இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து இப்படி இந்த முன்னோர்களை சொல்லி திட்டுவதுங்கிறது ஒண்ணு இருந்திருக்குது. ஒளியலைன்னு நாங்க பாருங்க, இன்னைக்கு ஒளியலைங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்க்க தரிசனமா சொன்னாங்களே, இன்னைக்கு அது நம்மள்ட்ட ஒளியல. ரெண்டாவது சொன்னாங்க நியாஹத், இந்த ஒப்பாரி வைக்கிறது. என்னதான் நீங்க Thowheed ஊறி போன குடும்பமா இருந்தாலும் வைங்களேன், மூத்த ஆயிடுச்சுன்னா அங்க ஒப்பாரி சத்தம் கண்டிப்பா கேட்குது. பொம்பளைகள்ட்ட இருந்து என்ன செஞ்சிருது ஒப்பாரி, ஓ கடை உனக்கு என் புருஷன் தான் கிடைச்சாரா, உனக்கு கண்ணு இருக்குதா, இந்த அல்லாட்ட என்ன செய்யறது, அல்லாவே திட்டுற மாதிரி அந்த அளவுக்கு போகாட்டா கூட சத்தம் வர்ற அளவுக்கு அழுகிறது. இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம காலத்துல இந்த கூலிக்கு மாரடிப்பாங்கல்ல, கூலிக்கு மாரடிக்கிறது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அதாவது செத்து போயிடுறாங்கன்னு வைங்களேன், நம்ம சமுதாயத்துல ரொம்ப கம்மி, வேற இந்து சமுதாயத்துல இது ஜாஸ்தியா உண்டு. ஒரு வீட்டுல செத்துட்டாங்கன்னா இந்த சத்தம் நல்லா அதிகமா கேட்கணுமா அழுகுறது, அதுக்காக இந்த கூலிக்கு அழுகுறதுக்குன்னு ஆள் இருக்கிறாங்க. அவங்க அந்த மூலத்துக்கு ஆள் கூட்டு வர்ற மாதிரி என்ன செய்யறது, ஆள் கூட கூலிக்கு மாரடிக்கிறதுக்கு மாறல அடிச்சுக்கிறது கூலிக்காக வேண்டி. அவங்க வீட்டுல யாரும் இறந்த மாதிரி நேச்சுரலா பாதிச்சவங்க கூட அப்படி அடிச்சுக்கிட்டு அழுவ தெரியாது. இவங்க அதை விட அழகா என்ன செய்வாங்க, அழுது காட்டுவாங்க. அதுக்காக வேண்டி காசை கொடுத்து என்ன செய்யறது, இன்னும் ஒரு 100 ரூபா கொடுத்தா நீங்க விடிய உட்காந்து பணத்தை பணக்காரங்க ஒரு 1000 ரூபாய் கூட்டு வருவாங்க, ஏழையா இருந்தா ஒரு 5 பேரை கூட்டு கொண்டாந்து ஆடுறாங்கிறது. அவன் அடிச்சு போயிட்டீல சீதேவியிலன்னு சொல்லி இல்லாதெல்லாம் சொல்லி பொம்பளையிலுவோம். இவன் அப்படிலாம் செஞ்சிருக்க மாட்டான், உங்களை மாதிரி ஒரு வள்ளல் உலகத்துல உண்டுமா, அன்னைக்கு வாரி வாரி கொடுத்தீங்கள, எல்லாத்துக்கும் இந்த பாட்டு தான். எவன் செத்தாலும் ட்ரேடு மார்க்க மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறது தான். கஞ்ச பயலெல்லாம் அப்படி சொல்லி என்ன செய்யறது, நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு ஐயோ ஆமாண்டு அழுகுனா அழுவ வராதவனுக்கு அழுக வந்துடும். ஒரு சபையில எல்லாரும் அழுகும் போது நம்ம சும்மா இருக்க முடியுமா? நம்மளும் சேர்ந்து அழுக வேண்டி வரும்ல. அப்ப அழுக வராதவனுக்கு அழுக வர்ற மாதிரி கூலிக்கு மாரடிக்கிறதுன்றது ஒண்ணு இருந்துச்சு, இங்க இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எப்படி இருந்துச்சுன்னா, கூலிக்கு மாரடிக்க மாட்டாங்க. மொய் அழுவுறது கேள்விப்பட்டிருக்கலாம். மொய் கல்யாணத்துல மொய் வைக்கிறோம்ல, Islam த்துல அது இல்லைங்க. மொய்யின்னா அந்த பாண்டிய நாட்டுல எல்லாம் இந்த திருநெல்வேலி மதுரை பக்கத்துல ஜாஸ்தியா இருக்கும். கூப்பிட்டு விட்டு வாங்கிடுவாங்க. இப்ப என் வீட்டு கல்யாணம் இருக்குன்னு வைங்களேன், என் வீட்டு கல்யாணத்துல ஒரு 100 ரூபா அவன் எழுதிட்டு இருப்பான் ஒருத்தன்.
அவன் வீட்டுல ஒரு கல்யாணம் வரும் 10 வருஷத்துக்கு பிறகு, நான் அந்த ரூபாயை கொண்டு நான் எழுதணும், திருப்பி எழுதணும். எழுதுறேன்னு ஆளை விட்டு கூப்பிட விட்டு கேட்டுருவாங்க. நோட்டு வச்சுட்டு வாசல்ல உட்காந்துருப்பான். மொய் வர அந்த பழைய லிஸ்ட்லாம் எழுதி வச்சுக்கிட்டு, அது பிச்சைக்காரன் அந்த நாய் வாந்தி எடுத்துட்டு திங்கிறதுன்னு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொடுத்த அன்பளிப்பை திருப்பி கேட்கறது. அதே மாதிரி கொடுக்கும் போதே எழுதிக்கிறோம், இந்த நேரத்துக்கு நம்ம இவ்வளவு செஞ்சிருக்கிறோம். இந்த கல்யாண பத்திரிகை அடிக்கும் போதே மொய்யையும் வரவுல சேர்த்துக்கிறோம், இவ்வளவு வரும் நமக்கு இன்னைக்கு, இவ்வளவு ரூபா நம்ம கொடுத்துருக்கோம்ல, இவ்வளவு வரும். இப்படி இந்த மொய் அழுவுறது இருக்கு. இதே மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கூலிக்கு மாரடிக்க மாட்டாங்க. நம்ம வீட்டுல அவன் வந்து ஒப்பாரி வச்சு அழுதுன்னா நம்ம போய் அழுவணும் அப்படி. ஆமா, அது பதிலுக்கு பதில். காசு கொடுத்து மாரடிக்கிறது இல்ல. ஒரு பெண்மணி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, எங்க வீட்டுல ஒரு சாவு நடக்கும்போது அந்த பொம்பளை வந்து அழுதுருக்கிறாங்க, அதனால நான் போய் அதை பதில் செய்யணும், நான் போகட்டுமான்னு கேட்கறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா இஸ்ஆத ஃபில் Islam, இந்த மாதிரியான மொய் இந்த ஒப்பாரி வைக்கிறது திருப்பி கொடுக்கறது Islam த்துல கிடையாது அப்படின்னு சொல்லி தடுத்துட்டாங்க. அப்ப என்ன செய்யறதுன்னா, அழுறதுக்குன்னு இதை கவனிக்கிறது, இதெல்லாம் சொல்லி காட்டுவாங்க. இந்த மொய்யை சொல்லி காட்டுற மாதிரி, உங்க அத்தா செத்து போன நான் வந்து அழுகணும்ல, எங்க அத்தா செத்துக்கு நீயா வந்து ஒப்பாரி வைக்கல, இப்படி கேட்கறது. இந்த மாதிரியான ஒரு பழக்கம் வந்து ஒப்பாரி அவனா அழுதா கூடங்க அவனை மீறி வருதுன்னு நினைச்சுக்கலாம். இதுக்கு ஒரு செட்டப்பே இருந்திருக்குது. நம்ம நாட்டுல கூலி கூலி கூலிக்கு மாரடிக்கிற செட்டப் இருந்த மாதிரி அங்க என்னன்னு கேட்டா பதில் செய்யறதுங்கிற பேர்ல நமக்கு ஒப்பாரி வச்சா நம்மளும் ஒப்பாரி வைக்கணும் அப்படின்னு இருந்திருக்குது. அப்ப இந்த ஒப்பாரி வைத்தல் என்பதும் அறியாமை காலத்து வழக்கம். அது எப்படிப்பட்ட வழக்கம்னா, இப்படி பதில் செய்யற மாதிரி, என்னமோ ஒரு பெரிய நல்ல காரியம் செஞ்ச மாதிரி, அது கடன் தீர்க்க போற மாதிரி போய் என்ன நான் செஞ்சுட்டு வரணும், நமக்கு அழுது இருக்கிறாங்க, நம்ம எப்படி போய் அழுவாம இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வர்றது. எவ்வளவு கிறுக்குத்தனமா இருந்திருக்காங்கன்னு பாருங்க. மூணாவது என்னன்னு கேட்டா, அது இன்னைக்கு நம்மள்ட்ட இல்ல பெரும்பாலான மக்கள்கிட்ட. இந்த நட்சத்திரங்கள், வானத்தில் உள்ள சூரியன், கோள்கள், இவைகளை சொல்லி இவைகள்கிட்ட போய் மழை கேட்கிறது. நட்சத்திரமே எங்களுக்கு மழை இறக்கு அப்படின்னு கேட்பாங்களாம். அப்படி கேட்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்துச்சு. அதுவும் என் சமுதாயத்துல மிச்ச நச்சமா இருக்கும்னு சொன்னாங்க. இப்போதைக்கு நம்ம அது மாதிரியான நட்சத்திரங்கள்ட்ட போய் மழை கேட்கக்கூடிய ஒரு அம்சம் இப்ப இல்ல. இந்த ரெண்டு இன்னைக்கு வரைக்கும் என்ன செய்யுது, இருந்துகிட்டு இருக்குது. இதுவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழித்து கட்டிய அறியாமை பழக்கத்திலிருந்து உள்ளது. அது மாதிரி இன்னொன்னு வந்து, யார் வீட்டு பிள்ளைய வளர்ப்பு மகனை ஆக்குறது, அந்த காலத்து பழக்கம். அட ஒருத்தன் பெத்து இருக்கிறான்னா அவன் தான் தகப்பன், அவனை கூட தகப்பன்னு சொல்ல மாட்டாங்க. தான் பெத்த புள்ளைய கொண்டு விற்கிறது, நல்ல பணக்கார வீட்டுல வளரணுமேங்கிற. அது இன்னைக்கு வந்து ஒரு Islam த்தை பொறுத்த வரைக்கும் இது முட்டாள்தனமா நமக்கு நினைக்கிறோம். இன்றைக்கு சர்வசாதாரணமா நம்ம நாட்டில் இருக்குது. வேற சமுதாய மக்கள் இது விளங்கவே இல்லை. இன்றைக்கு வளர்ப்பு மகன் தத்தெடுப்பது இருக்குல்ல, ஜெயலலிதா அம்மா கூட ஒரு தத்தெடுத்தாங்கல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி வச்சாங்கல்ல.
அப்ப பார்த்து வாகத்தானே செஞ்சோம். அப்ப ஒருத்தன் பெத்த அப்பன் இருக்கானே, அவன் வந்து தன்னையத்தான் அப்பன் கடைசி வரைக்கும் சொல்லிக்கிறணும். அவன் என்ன செய்யறான்னா வசதியா வாழட்டுமேங்கிறதுக்காக வேண்டி இந்த அப்பங்கிற உரிமையை கொண்டு விற்கிறான். அவன் பெத்து எடுத்த பிள்ளையை கொண்டு போய் பணக்கார வீட்டுல வளரணுங்கிறதுக்காக வேண்டி இனிமே நீங்க தான் வந்து அவனுக்கு அப்பன், நீங்க தான் அம்மா, அந்த உரிமையை நாங்க விட்டு தந்துடுறோம். அவங்கள என்ன செய்யுது, அந்த ஏதாவது ஒரு தொகையை கொடுத்து வாங்கிக்கிறது. இது ஏறக்குறைய ஒரு அடிமை சந்தையில மனுஷனை விற்கிற மாதிரி தானே. காசுக்கு வாங்குறது என்பது பெரிய விலைக்கு வித்திருக்கிறாங்க, அவ்வளவுதான். சின்ன விலைக்கு விற்காம பெரிய விலைக்கு வித்திருக்கிறாங்க. அப்போ ஒரு பிறந்த குழந்தை தகப்பனுக்கு தாய்க்கு செய்ய வேண்டிய எவ்வளவோ கடமைகள் இருக்குது.